இறையேசுவின் அன்புமிக்க சகோதரமே, ஜனவரி மாதம் எட்டாம் நாள் இன்று செவரினஸ் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் பழங்குடியினர் கூட்டமைப்பான நோரிக்கம் அப்போஸ்தலர் என்றும் அறியப்படுகிறார். இவர் தென் இத்தாலி அல்லது ரோம பகுதிக்கு உட்பட்ட ஆப்பிரிக்காவில் பிறந்திருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. உயர்குடியில் பிறந்த மனிதரான புனித செவரினஸ் கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கவும், ஏழைகளுக்கு உதவவும், சிறைப்பட்டவர்களை மீட்கவும் நோரிக்கம் மற்றும் பாவிரியாவில் உள்ள தனுப் நதியோரமாக பயணித்துள்ளதாக இவரை பற்றிய தகவல்கள் கூறுகின்றன. இவர் நோரிக்கம் என்ற பழங்குடியினர் மக்களுக்கு மறைபரப்பு பணியை செய்து வந்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஆஸ்திரியா வந்தடைந்து அங்கும் மறைபரப்பு பணியை ஆற்றியுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. மறைபரப்பு பணி மட்டுமல்லாது தேவையில் இருக்கும் மக்களை இனம் கண்டு பல்வேறு விதங்களில் உதவி செய்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. புனித செவரினஸ் கிறிஸ்தவ மக்களின் மனதிலும் அவர்களின் மத்தியிலிருந்து தாழ்வு மனப்பான்மையையும் போக்கவும் பெருமளவில் உழைத்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. ஆரியன் இன மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் இடையில் இருந்த வேறுபாட்டை களைய பாடுபட்டார் எனவும் சந்தோஷமாகவும் சமாதானத்துடனும் வாழ வழிவகுத்தார் எனவும் கூறப்படுகிறது. இவர் பசாசுவு மற்றும் பாவினே ஆகிய இடங்களில் துறவு மடங்களை நிறுவினார் எனவும் இவர் உறங்கும்போது ஒரு கோணி துணியை விரித்து உறங்குவார் எனவும் கூறப்படுகிறது. அட்டிலா என்ற பேரரசின் மேற்பார்வையின் கீழே ஹினிஸ் என்னும் சிற்றரசருடைய படையெடுப்பால் ஆஸ்திரியா அழியும் எனவும் தீர்க்க தரிசனமாக கூறினார் எனவும் கூறப்படுகிறது. படையெடுப்பினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து அகதிகளாய் போன மக்களுக்காக மறுவாழ்வு மையங்களையும் ஆன்மீகத்தையும் ஆன்மீக கற்பித்தலையும் நிலைநிறுத்த மடங்களையும் நிறுவினார் எனவும் கூறப்படுகிறது. புனித செவரினஸ் பாவியானே என்ற இடத்தில் உள்ள தமது துறவு மட அறையில் திருப்பாடல் நூற்றி ஐம்பதை பாடிக்கொண்டிருக்கையில் மரணமடைந்தார் என்று வரலாறு கூறப்படுகிறது. அவரது மரணத்தின் ஆறு வருடங்கள் பின்னர் அவருடைய உடல் இத்தாலிக்கு கொண்டு செல்லப்பட்டு முதலில் நெப்பிள்ஸில் உள்ள கேஸ்டல் தெல் ஓவோவில் வைக்கப்பட்டு இறுதியில் நெப்பிள்ஸின் அருகேயுள்ள அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெனடிக்டன் துறவு மடமான சென் செவரினோவில் அடக்கம் செய்யப்பட்டார் எனவும் கூறப்படுகிறது.
வரலாற்று பதிவுகளின்படி புனித செவரினஸ் கிபி ஐநூற்றி பதினொன்றில் திருத்தந்தை முதலாம் கிரகோரி அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார் எனவும் கூறப்படுகிறது. இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் இறைவனுக்கு உகந்த மாந்தர்களாக வாழ இறைவனின் அருளை நாடுவோம். நாள்தோறும் நன்மை செய்வோம்.